Friends, welcomes to Ayaan's garden. நான் இன்றைக்கி எங்கள் ஊரில் தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருந்ததுனால செடிகள்லாம் ரொம்ப இதாகிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், இலையெல்லாம் ரொம்ப அப்படியே பழுத்து மஞ்சள் அடித்து போச்சுங்க. மஞ்சள் அடித்து செடிகள்லாம் பூக்கள்லாம் ரொம்ப காய ஆரம்பிச்சிருச்சு. நான் பூவும் வந்து என்னால் மழை மழையில் தொடர்ந்து வந்து பார்க்க முடியல. இங்கே பாருங்களேன், இந்த இதெல்லாம் செடியெல்லாம் ரொம்ப இதாகிடுச்சு. இதெல்லாம் நான் ப்ரூன் பண்ணி எல்லா செடிகளுக்கும் சேஃப் வைக்க போகிறேங்க. சேஃபுங்கிற ஃபங்கி சைடு வச்சோம்டாதே இந்த செடிகள்லாம் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், அந்த செடியெல்லாம் பாருங்களேன், அப்படியே வெள்ளை வெள்ளையாக அந்த பாருங்கள், அந்த செடியில் பவுடர் மென்கிங்கிற இந்த வெள்ளை பொய் இதெல்லாம் இந்த செடிகள் ஃபுல்லாக வந்துருச்சுங்க. இதெல்லாம் இந்த மழை இப்போ மழை பெஞ்சதுனால வந்த காரணங்க. இங்கே இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இலை கிளை இலையெல்லாம் இதிலெல்லாம் வந்து மறுபடியும் துளிர் அடிக்காது. இது இது இப்படி விட்டோம்டா இது இப்படியே இருந்து போயிடும். அதனால இந்த மாதிரி இருக்க கிளையிலெல்லாம் நம்ம கட் பண்ணி விட்டுறணும். ஏன்னா இப்போ கட் பண்ணோம்டா நம்ம தாராளமாக பயம் இல்லாமல் கட் பண்ணலாம். ஏன்னா இப்போ தொடர்ந்து தொடர்ந்து மழை பெஞ்சிட்ருக்கிறதுனால நம்மளுக்கு இது வந்து திருப்பி துளுக்க ஆரம்பிச்சிடுங்க. கட் பண்ணிவிட்டு சேஃப் அப்ளை பண்ணிடணும். இங்கே பாருங்கள், நான் எப்படி கட் பண்ணேன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த இதை வந்து நல்லா இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இதை அதே போல் கட் பண்ணி எடுத்துடணும். கட் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள இந்த இலைகளையெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரி இலைகளையெல்லாம் நம்ம கட் பண்ணி விட்டுட்டோம்டா இந்த வேஸ்ட்டாக போகிற செ சத்துக்கள் அத்தனையும் இந்த இதுக்கு வேஸ்ட்டாக போகாதுங்க. இந்த மாதிரி கட் பண்ணிடணும். இந்த பாருங்க, இந்த பாருங்கள், இதெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணி விட்டுறணும். இந்த மாதிரி முத்துன இலை இலையெல்லாம் நம்ம கட் பண்ணிட்டோம்டா இந்த நம்ம உரம் கொடுக்குறதெல்லாம் வேஸ்ட்டாக இந்த இலைகளுக்கு போகாதுங்க. புதுசாக வர்ற இந்த மாதிரி துளிர்த்து வர்ற துளிருக்கு நம்ம சீக்கிரம் அந்த உரங்கள்லாம் போய் சேரும். நம்ம வேஸ்ட்டாக இந்த மாதிரி இலை இருக்கிறது நம்மளுடைய உரம் பூரா வே இந்த இலைகளுக்கு தான் போகும். அதனால் இந்த சத்துக்கள் பூரா இதோடைய அந்த உரத்துடைய சத்துக்கள் பூரா இந்த இலைகளை எடுத்துக்கிட்டுரும். அதனால் இந்த மாதிரி முத்தி போய் இருக்க இலை, காஞ்சி போய் இருக்க இலை எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். இங்கே பார்த்தீங்களா, என்னுடைய எல்லா இதையும் கட் பண்ணி விட்டுட்டேங்க. இருந்த இந்த செடியில் இருந்த அத்தனையும் கட் பண்ணிட்டேன். இந்த இந்த இடத்துல துளிர் இருக்குது, அந்த துளிர் இருக்கிற இடத்துகளை மட்டும் விட்டுட்டீங்க இருங்க. இந்த இடத்துல எல்லாம் துளிர் இருக்குது. இங்கே பாருங்க, இந்த துளிரை மட்டும் விட்டுட்டு மிச்சம் எல்லாத்தையும் எல்லா இடமும் கட் பண்ணிட்டேங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ சாஃப் அப்ளை பண்ண போகிறேங்க.
இதே மாதிரி சேஃப் அப்ளை பண்ணி விட்டோம். எல்லா இடத்துலையும் நம்ம எந்தெந்த இடம் கட் பண்ணமோ அவ்வளவு இடத்துக்கும் நம்ம சேஃப் அப்ளை பண்ணிடணும். இதே மாதிரி நம்ம சேஃப் அப்ளை பண்ணிட்டோம்டா நம்ம அந்த இடத்துல இருந்து டைபேக்கு எதுவும் வராமல் இருக்குங்க. இப்போ பெய்கிற மழைக்கு அது வழி அந்த நம்ம கட் பண்ண கிளைகள்லேருந்து எதுவும் தண்ணி உள்ளே போகாதுங்க. நம்ம கட் பண்ணும்போது இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த செடிக்கு எல்லா இடத்துலையும் நான் கட் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணிட்டேன், சேஃப் அப்ளை பண்ணிட்டேங்க. இங்கே பாருங்கள், இப்போ இந்த செடியில் இருந்த எல்லா அந்த பாருங்கள் எவ்வளோ இலைகள் இருக்குதுன்னு பாருங்கள். இத்தனை இலைகள் அவ்வளவையும் கட் பண்ணியாச்சு. நம்ம கட் பண்ணிவிட்டு இப்போ இதை எல்லாத்துக்கும் சேஃப் வச்சுட்டேன். இந்த பாருங்கள், அந்த துளிர் இருக்கிற இடத்த மட்டும்தான் நான் வச்சுருக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா? இதே போல் நம்ம தய மழை பெஞ்சிட்ருக்க நேரத்தில் தாங்க நம்ம இது மாதிரி கட் பண்ணணும். நம்ம செடியை வெயிலில் வந்து நம்ம இது மாதிரி கட் பண்ணோம்னா நம்ம செடி சீக்கிரமாக டைபேக் ஆயிருங்க. வெயிலில் அந்த வெயிலுடைய க தாக்கம் தாங்க முடியாமல் இந்த துளிர் கு குச்சியெல்லாம் நம்ம கட் பண்ண இடமெல்லாம் காய ஆரம்பிச்சிடும். காஞ்சிச்சுன்னா அப்படியே டைபேக் வந்து நம்ம செடியை நம்ம இழந்துருவோம். இப்போ நம்ம கட் பண்ணோம்னா மழை நேரங்கிறதுனால நமக்கு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இங்கே பாருங்கள் எவ்வளோ இலைகள் பற்றியலா. இந்த இலையெல்லாம் இந்த செடியில் இருந்திருந்தாக்க நம்ம எவ்வளவு தான் உரம் கொடுத்தாலும் அந்த உரத்தை ஃபுல்லாக இந்த இலைகள் தாங்க எடுத்துக்கிறோம். அதனால நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணிட்டோம். அது மட்டும் இல்லை, இங்கே பார்த்தீங்களா செடியில் வெள்ளை வெள்ளை இலைய வெள்ளை வெள்ளையாக நோய் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பாருங்கள், அப்படியே பவுடரை கொட்டி விட்டது மட்டும் இருக்குது பாருங்கள் அந்த இலையெல்லாம். இங்கே பாருங்கள், இது மாதிரி இருந்தால் அந்த செடிகளுக்கெலாம் சீக்கிரம் ஆபத்துங்க. அதனால தான் நம்ம வந்து இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன் அவ்வளோவுமே. இப்போ அடுத்த செடியை கட் பண்ணி விடுவோம். இங்கே பார்த்தீங்களா, இது என்னுடைய ஆப்பிள் ரெட் ரோஸு. இதையும் ஃபுல்லாகவே நான் கட் பண்ணிவிட்டு நான் சாஃப் வச்சுருக்கேன். இந்த மொட்டு இருக்கிற இடத்த மட்டும் விட்டுருக்கேங்க. ஏன்னா அந்த பூ பூக்கட்டுங்கிறதுக்காக இதை மட்டும் வச்சுருக்கேங்க. இதை மட்டும் கட் பண்ணாமல் வச்சுருக்கேன். அப்புறம் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு நான் சாஃப் அப்ளை பண்ணிட்டேன். அடுத்தது இந்த செடியை கட் பண்ணி இதுக்கெல்லாம் சாஃப் அப்ளை பண்ணணும். இதை நாம் கட் பண்ணுறப்போ இந்த கட்டரை பிடிச்சி இப்படி நேருக்கு நேரடியாக வச்சு கட் பண்ணக்கூடாது. இப்படி கிராஸாக வச்சு நைன்ட்டி நைன்ட்டி டிகிரியில் வச்சு நம்ம இப்படி கிராஸாக இந்த பாருங்கள், இந்த மாதிரி இந்த கட்டரை வந்து இப்படி க கிராஸில் கட் பண்ணணுங்க. இங்கே பாருங்கள், இப்படி கட் பண்ணிடணும். கிராஸாக கட் பண்ணோம்னாக்கா இந்த இலை நம்ம மழை பெஞ்சாக்கா இந்த தண்ணியெல்லாம் இந்த இது இந்த கட் பண்ணியிருக்க இந்த இது வழியாக உள்ளே போகாதுங்க. நம்ம இதில் சாஃப் அப்ளை பண்ணிடுறதுனால இது உள்ளே போகாமல் இந்த தண்ணியெல்லாம் இந்த சைடை கிராஸில் இப்படி கீழே போயிடுங்க. அதனால தான் நம்ம வந்து அப்போ தான் நம்ம செடிக்கு டைபேக்கும் வராமல் இருக்கும். அதனால் இது மாதிரி தாங்க நம்ம கட் பண்ணணும். இப்போ பாருங்கள், அடுத்து கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் எப்படி க கட் ப நான் இப்போ பிடிச்சிருக்கேன்னு பாருங்கள். கட்டரை வந்து இப்படி தாங்க கிராஸில் ரொம்பவும் கிராஸாக கட் பண்ணேன்னா ஓரளவு கிராஸாக கட் பண்ணிடணும். இந்த இலையெல்லாம் சுத்தமாக நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். ஆனால் முட்டுக்கள் இருக்குது, முட்டுக்கள் இருக்கிறதுனால எனக்கு இதை ரொம்ப கட் பண்ண மனசு வரலை. இந்த இலையில மட்டும் இந்த வெறும் குச்சியாக உள்ள இதுகளை இந்த பாருங்கள், இந்த மாதிரி வெறும் குச்சி உள்ள மட்டும் உள்ள இடம்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி குச்சியாக உள்ளதை மட்டும் நான் கட் பண்ண போகிறேன். இங்கே பார்த்தீங்களா, ஃபுல்லாக கட் பண்ணிட்டேங்க. எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன்று அந்த செடி ரொம்ப வருத்தப்படுதுங்க. ப வருத்தப்படுறது மட்டுமே இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், நல்லா தலை தலைன்னு செடி இலைய ஃபுல்லாக இருந்துச்சுங்க. கட் பண்ணிட்டேன். இது வந்து இந்த கட் பண்ணிவிட்டு இந்த இடமெல்லாம் சாஃப் வைக்கணும். இது மறுபடியும் இது துளிர் அடித்து வந்த உடனே இந்த எக்ஸ்ட்ரா இருக்க செடிகள்லாம் இந்த பாருங்கள், இந்த கிளைகள்லாம் எக்ஸ்ட்ரா இருக்க கிளைகளையெல்லாம் இதெல்லாம் வந்து கட் பண்ணி விட்ருவேங்க. கட் பண்ணிவிட்டு அந்த இடத்துலையும் சாஃப் வச்சிட வேண்டியதாங்க.
இங்கே பார்த்தீங்களா, என்னுடைய சே அத்தனை செடிகளையும் நான் ட்ரிம் பண்ணி விட்டுட்டேங்க. ட்ரிம் பண்ணி இதுக்கு உரமெல்லாம் கொடுக்கணும். இதுக்கு இங்கே பாருங்கள், எல் என்னுடைய தோட்டம் எப்படி இருந்த செடிகள்லாம் இப்போ பாருங்கள், அவ்வளவு செடிகும் ட்ரிம் பண்ணி விட்டுட்டேங்க. நல்லா எல்லாத்தையுமே ஒன்றும் இல்லாமல் அவ்வளவுமே கட் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்க, என்னுடைய போனிகா ரோஸ்லாம் சுத்தமாகவே கட் பண்ணிட்டேங்க. காஷ்மீரி ரோஸு இது எல்லாத்தையும் சுத்தமாக கட் பண்ணிட்டேன். இதை அத்தனையும் கட் பண்ணிவிட்டு நான் அடுத்து உரங்கள் கொடுக்குறேங்க, கொடுத்து கொடுக்கணுங்க இதுக்கெல்லாம். அதுக்கு அடுத்து இது உரங்கள் என்னென்ன உரம் கொடுக்குறேன், இதை எப்படி நான் வந்து பாதுகாக்கணுங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்கிறேங்க. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல்லுங்கிற ஆல்கான் பெல் ஆல்கான் பட்டனையும் அமுக்கிவிடுங்க. அப்போ தாங்க நான் போடுற ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு தவறாமல் உங்களுக்கு உடனேக்கு உடனே வந்து சேரும். Happy gardening.